இப்போது ஒரு கமர்ஷியல் படம் அப்படின்னாவே அந்த படம் கமர்ஷியலாக எந்த அளவுக்கு வெற்றி அடையுது, குறிப்பாக அந்த படத்தோட கலெக்ஷன் எவ்வளவு இருக்க போகுது அப்படிங்கிறதா எல்லோருடைய எதிர்பார்ப்பாயிருச்சு. குறிப்பாக இந்த 7-8 வருடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படம்னா அது வந்து மிகப்பெரிய படமாக வெற்றி அடைந்து அது வந்து பிரம்மாண்டமான ஒரு கலெக்ஷனை பெற்றே ஆக வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது எழுதப்படாத சட்டமாயிடுச்சு. ரொம்ப ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். ஒரு கமர்ஷியல் படம் வந்து வெற்றி அடையலாம், பெரிய ஹிட் ஆகலாம், தப்பே கிடையாது. ஆனால் ஒரு மிகப்பெரிய கலெக்ஷனை எடுத்தே தான் தீரணும் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா இருக்க படம் வந்து ஓடாமல் போகிறதும், ஒரு குப்பையாக இருக்கிற படம் வந்து எந்த விதத்துலையும் ஓடுமா இதெல்லாம் அப்படின்னு சந்தேகப்படக்கூடிய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடையுதும் தொடர்ந்து நடந்தா இருக்குது. கடந்த 7-8 வருடங்களாக இது அதிகமாயிடுச்சோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா ராஜமௌலியோட பாகுபலி, பாகுபலி 2 இந்த படங்களோட அபரிமிதமான வெற்றி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இங்க இருக்கிற எல்லா பெரிய டைரக்டர்ஸுக்கும் வந்து கமர்ஷியலாக அந்த படத்தை 500 கோடிக்கு கலெக்ஷன் பண்ணி ஆகணும், 1000 கோடி கலெக்ஷனை பெற்றே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷரை கொடுத்துருச்சு. இப்போ கூட பாருங்க, நம்ம சுகுமார் இயக்கத்தில் allu arjun நடித்த pushpa 2 படம் வந்து முந்தானத்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அதாவது வியாழக்கிழமை ரிலீஸ் ஆயிடுச்சு 5ஆம் தேதி. இப்போ இந்த படத்தோட முதல் நாள் வசூல் எல்லோரையும் மலைக்க வைக்கக்கூடியதாக இருந்துச்சு. அதாவது அவங்களோட டார்கெட்டே வந்து ஆடியன்ஸை உள்ளே கொண்டு வர வச்சு 2.5 மணி நேரம் 3.5 மணி நேரம் அந்த கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்ஸை கொடுத்து கொடுத்து தியேட்டர் மொமெண்ட்டை வச்சு வச்சுவே அந்த 3.5 மணி நேரம் ரசிகர்களை வந்து சூப்பர் சூப்பர்னு சொல்ல வச்சு கலெக்ஷன் ஆடுறது. இது தொடர்ந்து நடந்தா இருக்குது. ஏற்கனவே விக்ரம் 2ல பார்த்தோம், லோகேஷ் அதை ஆரம்பிச்சார் தமிழில். இப்போ பார்த்தீங்கன்னா சுகுமாரும் முதல் பாகத்தில் ஆரம்பிச்சது, இப்போ இரண்டாம் பாகத்தில் 10 கிட்ட எரியுது அந்த 3.5 மணி நேரமும். இதன் விளைவாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த படம் வேர்ல்டு வைடாக முதல் நாள் கலெக்ஷனே எல்லாரையும் மிரள வச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளோனா 294 கோடியை வசூல் பண்ணியிருக்கு வேர்ல்டு வைடா. இதே pushpa முதல் பாகம் மொத்த கலெக்ஷனே 350 கோடி தான். ஆனால் இந்த படம் கிட்டத்தட்ட முதல் படம் முதல் பாகம் எந்த அளவுக்கு ஓடிச்சோ லைஃப் டைம் கலெக்ஷனை விட ஒரு 50 கோடி கம்மி, அவ்வளோதான், 56 கோடின்னு வச்சுங்களேன். ஸோ இதனால் வந்து மற்ற மாஸ் ஹீரோக்கள், மற்ற பிரம்மாண்டமான இயக்குநர்கள் எல்லாரும் மிரண்டு போயிட்டாங்களாம். இன்னைய தேதிக்கு இந்தியன் சினிமாலேயே முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் அதிகம் அது வந்து pushpa 2 தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இந்த pushpa 2 இவ்வளவும் இன்னும் எதை நோக்கி இந்த கலெக்ஷன் போக போகுது, லைஃப் டைம் கலெக்ஷன் இது வந்து டங்களையே அடிக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.